கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலர் 9வது அதிகாரம் 34வது வசனத்துல பாருங்க. இடையில இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார். ஆமென். ஆண்டவர் உங்களுக்கு சொல்ற ஒரு நற்செய்தி, ஆண்டவரே உங்களை என்ன செய்ய போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குணமாக்க போகிறார். நீங்கள் எத்தனை வருஷமாக எப்படிப்பட்ட சூழ்நிலையில், எப்படிப்பட்ட வியாதியில், நோயில், வேற ஏதாவது ஒரு கஷ்டமான போராட்டமான சூழ்நிலைகளில் நீங்கள் அகப்பட்டு கிடந்தாலும் கர்த்தர் உங்களை காண்கிறார். அதுதான் உண்மை. பாருங்களேன், இந்த வசனத்தில் என்ன எழுதப்பட்டிருக்குதுன்னா 33வது வசனத்தில் பாருங்க, அங்கே 8 வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதம் உள்ளவனாய் கிடந்த ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனை கண்டான். பேதுரு முதல்ல என்ன செய்கிறார்? 8 வருஷமா கட்டப்பட்டு கிடக்கிற ஒரு மனுஷனை காண்கிறார். அந்த இடத்துல முதல்ல என்ன செய்கிறார்? காண்கிறார். கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், உங்களை அவர் கண்டார், உங்களுடைய வேதனைகளை அவர் அறிந்திருக்கிறார். எத்தனை வருஷமா நீங்க இந்த வேதனையில பாடுபட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அறிந்திருக்கிற தேவன் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார் என்று சொல்லி பேதுரு என்ன சொல்றார்னா, நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்திருந்தான். ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தையை உங்களை நோக்கி அனுப்புகிற இந்த க்ஷணமே கர்த்தர் உங்களுக்கு விடுதலையை கொடுத்து உங்களை எழும்ப பண்ண போகிறார். ஆமென். உடனே அவன் எழுந்திருந்தான் என்று போடப்பட்டிருக்கிறது. உங்களுடைய சூழ்நிலைகள் மாறும். இந்த வார்த்தையை அப்படியே விசுவாசிங்க. இயேசு என்னை தொடப்போகிறார், என்னை கண்டுவிட்டார், என்னை தொடப்போகிறார், என்னை தொட்டு இப்படிப்பட்ட வருஷக்கணக்காக நான் கட்டப்பட்டு கிடக்கிற இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை வெளியே கொண்டு வருவார். ஆமென். என்னை குணமாக்க போகிறார், என்னை சுகப்படுத்த போகிறார். இதை விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை உடனே உங்களை எழும்ப பண்ணுவார். எழும்ப பண்ணி அடுத்த வருஷத்துல நீங்க பாருங்களேன், லித்தாவிலும் சாரோனிலும் குடியிருந்தவர்கள் எல்லோரும் அவனை கண்டு கர்த்தரிடத்துல திரும்பினார்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையில, உங்க சூழ்நிலையில, உங்க வியாதியில, உங்க நோயில அவர் செய்ய போகிற ஒரே ஒரு அற்புதம், உங்களுக்கு செய்ய போகிற ஒரு அற்புதம் பாருங்களேன், அவனை கண்டு அநேகர் கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப பாருங்க, கர்த்தர் உங்களுடைய சாட்சியை கொண்டு கர்த்தர் அநேகரை கர்த்தரிடமாக திரும்ப பண்ண போகிறார். அப்படியாய் உங்களுடைய சாட்சி அநேகருக்கு பிரயோஜனமாய் இருக்க போகிறது. அதனால இன்னும் என்னை ஆண்டவர் இந்த விஷயத்திலிருந்து விடுதலையாக்கலையே, இன்னும் குணமாக்கவில்லையே அப்படின்னு சொல்லி ஒருவேளை அங்கலாய்ப்போடு இருந்தீங்கன்னா, அவர் உங்களுக்கு செய்ய போகிற அந்த ஒரு அற்புதத்தின் நிமித்தம் நீங்கள் அநேகருக்கு சாட்சியாக மாற போறீங்க. உங்க சாட்சியை கேட்கிற அநேகர் கர்த்தரிடத்தில் திரும்பும்படியான ஒரு அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின்படியே கர்த்தராகிய தேவரீர் எங்களை காண்கிற தேவனாய் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பல வருட கட்டுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உடைவதாக. பல வருடமாய் கட்டி போட்டு வைத்திருக்கிற எல்லா வியாதிகள், பலவீனங்கள், சுகவீனங்கள், நோய்கள் பிள்ளைகளுடைய சரீரங்களை விட்டு மறைவதாக. பிரச்சனைகள், போராட்டங்கள் மாறுவதாக. இப்பொழுதே ஒரு மாற்றம் சூழ்நிலையில நடப்பதாக, சரீரத்தில் நிகழ்வதாக. ஆண்டவரே, அந்த மாற்றத்தின் நிமித்தமாக அநேக கர்த்தரிடத்தில் திரும்பத்தக்கதான அற்புதங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில விளங்குவதாக. இதை அப்படி செய்து முடிக்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதித்து சாட்சியாய் நிறுத்துவாராக. ஆமென்.